தொண்டை நாட்டை ஆட்சி செய்த தொண்டைமான் அரசர்களை பெரும்பாணாற்றுப்படை, சிலப்பதிகாரம் போன்ற இலக்கியங்கள் நாகர் வழிவந்தவர் என்று கூறுகின்றன. அகமுடையார் இனத்தவரை தொண்டைமான் வழியினர் என்று குறிப்பிடும் பல்வேறு கல்வெட்டுக்களில் இரண்டு முக்கிய கல்வெட்டுக்கள் தொண்டைமான் அரச குலத்தவரான அகம்படியர், அதாவது இன்றைய அகமுடையார் இனத்தவர்களை தொண்டைமான் என்று கூறுவதோடு நாகன் என்றும் பாம்பன் என்றும் குறிப்பிட்டு இந்த தொண்டைமான் அரச குடியை சேர்ந்த அகமுடையார்களை கல்வெட்டில் நாகர் வழியினர் என்று நேரடியாக குறிப்பிடுகின்றது. தமிழ்நாட்டில் இதுவரை கிடைத்த 500 முதல் 1000 வருடம் பழமையான கல்வெட்டுகளில் தொண்டைமான் அரச குலத்தவர்களாக நேரடியாக சாதி குறிப்பிடப்பட்டவர்கள் அகமுடையார் சாதியினர் மட்டுமே. அதைவிட முக்கியமாக இலக்கியங்களில் நாகர் என்று குறிப்பிடப்படும் தொண்டைமான்களை தமிழ்நாட்டில் கிடைத்த வேறு எந்த கல்வெட்டும் நாகர் என்றும் பாம்பன் என்றும் இதுபோல் குறிப்பிட்டதில்லை. ஆனால் 10ற்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் அகமுடையார் சாதியினரை தொண்டைமான் அரச குலத்தவர் என்று நேரடியாக குறிப்பிட்டுள்ளதோடு தொண்டைமான்களை நாகர் வழியினர் என்று குறிப்பிடும் இலக்கியங்களுக்கு வலுவான வரலாற்று ஆதாரங்களாக இக்கல்வெட்டுக்கள் விளங்குகின்றன.